வணக்கம் ராம நாம கலியுகத்தில் மானுடம் சொல்லப்பட்ட எளிய தர்மம் நாம ஜபம் ஒரே நாமத்தை திரும்ப திரும்ப சொல்வதால் மந்திர ஆற்றல் அதிகரித்து நன்மை அளிக்கும் ஒழிக்கும் அதிர்வலை உண்டு அது நேர்மறையாக இருக்கும்போது நேர்மறை ஆற்றலை தருகிறது நமது அகமும் புறமும் ஆற்றலை தந்து மாற்றத்தை ஏற்படுத்துகிறது இந்த நாமங்களில் மிக சக்தி வாய்ந்த நாமம் ராமநாமம் நாராயணனின் தசாவதாரங்களில் ஒன்று ராம அவதாரம் ஒழுக்கமான வாழ்க்கை முறையை வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நாராயணன் எடுத்த அவதாரமே ராம அவதாரம் பெற்றோர் பேச்சை மீறக்கூடாது உடன் பிறந்தோரிடம் அன்பு செலுத்த வேண்டும் எல்லா உயிரையும் உறவாக நினைக்க வேண்டும் பகைவனிடமும் பரிவு காட்ட வேண்டும் என்னும் தர்ம நெறிகளை பின்பற்றி வாழ்ந்து காட்டிய அவதாரமே ராம அவதாரம் கவி சக்கரவர்த்தி கம்பர் நின்றியர் நாயகன் என ராமனை போற்றுகிறார் ஒரு சொல் ஒரு வில் ஒரு இல் என்பது தர்மத்தின் வழிக்கு கிடைத்த பாராட்டு பட்டம் மனிதனாக வாழ்ந்த அவதாரம் அதனால் அவரது நாமமே இன்று நட்பலங்களை தருகிறது இந்த நாமம் காட்டில் திருடனாக இருந்தவரை காவியம் பாட வைத்தது வால்மீகி வைகுந்த பதவியே வழிய வந்தாலும் ஏற்காமல் ராம தரிசனமே போதும் என்று சொல்ல வைத்தது அனுமன் காவிரி கரையில் அமர்ந்து கொண்டு பக்தி பெருக்கான கீர்த்தனைகளில் திளைக்க வைத்தது தியாக பிரம்மம் இன்னும் பல ஆயிரம் உதாரணம் சொல்லிக்கொண்டே போகலாம் இந்த மந்திரத்திற்கு தாரக மந்திரம் என்று பெயர் மும்மை சால் உலகுக்கு எல்லாம் மந்திரத்தை முற்றும் தம்மையே தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை தானே இம்மையே எழுமை நோய்க்கும் மருந்தினை ராமன் என்னும் சேர் செம்மை நாமம் தன்னை கண்களில் தெரிய கண்டான் இது வாலி ராமநாமத்தை பற்றி சொல்வதாக கம்பர் தந்த பாடல் நண்பர்கள் பாராட்டுவதில் என்ன சிறப்பு பகைவனும் பாராட்டும்படி வாழ்வதல்லவா சிறப்பு இங்கு பகைவனே பக்தனாகி பாராட்டி சொன்ன வரிகளே அதற்கு சாட்சி மந்திரம் என்றால் செய்யும் சிறப்பு பெற்ற மந்திரம் என்று நிலையை கூட சுலபத்தில் பெற இந்த நாமம் உதவும் ரா என்ற மூலாதாரத்தில் தொடங்கி மா என்ற தலை உச்சியில் உள்ள ஆயிரம் இதழ் தாமரை சகசாரம் வரை குண்டலினி சக்தியை எழுப்ப பெரும் துணை செய்யும் இந்த நாமத்தை மூன்று முறை சொல்ல விஷ்ணு நாமம் படித்த பலன் கிடைக்கும் ரா என்ற எழுத்து ரெண்டு என்ற எண்ணிக்கையையும் மா என்ற எழுத்து ஐந்து என்ற எண்ணிக்கையையும் குறிக்கும் ராமா ரெண்டு இன்ட்டு அஞ்சு பத்து ஒரு முறை ராமா என்ற நாமம் சொல்ல பத்து ராமா ராமா பத்து இன்ட்டு பத்து இன்ட்டு பத்து ஆயிரம் எனவே நாம அர்ச்சனை செய்த பலன் மூன்று முறை ராமநாமம் சொல்வதால் வரும் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே நாம தத்துயம் ராமநாம வரானனே என்கிறது விஷ்ணு நாமம் எல்லா காலத்திலும் எல்லா இடத்திலும் சொல்வதற்கு தகுதி படைத்த நாமம் இது சொன்னாலும் கேட்டாலும் பலன் உண்டு வாயார சொல்லி மனமாற நினைத்து செவி குளிர கேட்டு இன்புறுவோம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் ஜெய் ஸ்ரீராம் நன்றி